அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது JOC சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐகானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
நாம் எப்போ விழிப்பு நிலையில் இருக்கிறோம் அதானே உங்கள் கேள்வி. செயல்கள் செய்யும் போதா, செயல்கள் செய்யாமல் இருக்கும்போதா? இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்க, சாப்பிடும்போது சாப்பாட்டை கவனிக்கிறீங்க. அந்த சாப்பாட்டினோட சுவை, அதனுடைய சூடு, இதெல்லாம் அதனுடைய வண்ணம், அதனுடைய மனம், இதெல்லாம் உங்களுக்கு தெரியுது. அதை உணர்ந்து நீங்கள் சாப்பிட்றீங்க இல்லையா? இப்போது நீங்கள் விழிப்பு நிலையில் இருக்கிறீங்க, சரிதானே? இப்போ நீங்கள் சாப்பிடலை, பசியோடு இருக்கீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு சாப்பாடு வேணும் அப்படிங்கிற அந்த உணர்வு தோன்றுறது நீங்கள் உணர்றீங்க. உங்களுடைய வயிறு ஏதோ பண்ணுறதை நீங்கள் உணர்றீங்க. இப்போது நீங்கள் விழிப்பு நிலையில் தான் இருக்கீங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்கள் விழிப்பு நிலையில் இருக்கிறதும் விழிப்பு நிலையில் இல்லைன்னு உணர்றீங்க இல்லையா, அதுதான் விழிப்பு நிலை. விழிப்பு நிலையில் இருக்கிறது விழிப்பு நிலை அல்ல. நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்போது நீங்கள் தூங்குறீங்க, நீங்கள் விழிச்சிருக்கிறீங்க. நீங்கள் தூங்குனது விழிச்சதுக்கப்புறம் தான் தெரியும் இல்லையா? நீங்கள் விழிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் நல்லா தூங்கினேன் அப்படின்னு புரிஞ்சுக்கிறீங்க. நல்லா புரிஞ்சுங்க. இதை உணர்றது உங்களுடைய உறக்கமும் அல்ல, விழிப்பும் அல்ல. இதுக்கு நடுவில் ஒன்று இருக்குது, அதுதான் உணர்றது. என்னென்னா, இப்போ நீங்கள் விழிப்புத்தன்மையில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்குவோம். விழிப்புத்தன்மையில் இருக்கிறீங்க அப்படின்னு உணர்றதுக்கு ஒரு விழிப்புத்தன்மை வேணும்ல. எதை வச்சு நீங்கள் உணர்றீங்க? அந்த விழிப்புத்தன்மையில் இருக்கீங்கன்னு எதை வச்சு உணர்றீங்க? அல்லது விழிப்புத்தன்மையில் இல்லைன்னு எதை வச்சு உணர்றீங்க? அப்போ விழிப்புத்தன்மை இருக்கும்போதும் விழிப்புத்தன்மை இல்லாத போதும் வேறு ஏதோ ஒன்று இருக்குது. அதுதான் விஷயம். விழிப்புத்தன்மையில் இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்கன்னா, நான் விழிப்புத்தன்மையில் இருக்கேன்னு சொல்கிறீங்க. விழிப்புத்தன்மை இல்லை. அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, விழிப்புத்தன்மை இப்போ என்கிட்ட இல்லைன்னு சொல்கிறீங்க. எப்படி சொன்னீங்க? விழிப்புத்தன்மை இல்லையே, அப்போ விழிப்புத்தன்மையில் இருக்கிறீங்கிற விழிப்பு உங்களுக்கு எப்படி வந்தது?
ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ என்னென்னா, இந்த விழிப்புத்தன்மைக்கும் இந்த விழிப்புணர்வு அற்ற தன்மையும் இரண்டையும் ஒன்று பார்த்துட்ருக்கு. நீங்கள் விழிப்பாக இருக்கும்போது அது பார்க்குது, அது சொல்லுது நீங்கள் விழிப்பாக இருக்கீங்க. விழிப்பில் நீங்கள் இல்லாத போது அது சொல்லுது நீ இப்போ விழிப்பில் இல்லைன்னு. அப்போ இது விழிப்பும் அல்ல, விழிப்புணர்வு இல்லாத நிலையும் அல்ல, வேறு ஏதோ ஒன்று. அந்த ஒன்றின் பேர் தான் உணர்வு, உள்ளுணர்வு.
உள்ளுணர்வு.
நமக்குள்ளே இருக்கிற உணர்வு சொல்லுது நீ இப்போ விழிப்பில் இருக்க, நீ இப்போ விழிப்பில் இல்லை. ஆனால் நாமெல்லாம் விழிப்பில் இருக்க முயற்சி பண்ணுறோம். விழிப்பில் இருக்க முயற்சி பண்ணும்போது என்ன ஆகுன்னா ஆட்டோமேட்டிக்காக விழிப்புணர்வு இல்லாத நிலைக்கு போயிடும். நீங்கள் விழிப்புணர்வு இல்லாத நிலையில் இருந்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக விழிப்பு கொண்டு வரும். ஆனால் நாம் இது இரண்டுமே டெம்பரவரியான நிலை, தற்காலிக நிலை. நல்லா புரிஞ்சுங்க, விழிப்புணர்வு அப்படிங்கிறது தற்காலிகமான நிலை, அது நிரந்தரமான நிலை கிடையாது. நீங்கள் விழிப்பில் இருக்கிறதும் விழிப்புணர்வில் இல்லாமல் இருக்கிறதையும் எது பார்க்குதோ அதுதான் நிரந்தரமான நிலை. ஏன்னா இரண்டையும் அது சமமாக பார்க்குது, சரியாக சொல்லுது. அப்போ நீங்கள் இருக்க வேண்டிய நிலை எதுனா விழிப்பில் இல்லை, விழிப்புணர்வு இல்லாத நிலையில் அல்ல. இது இரண்டையும் பார்க்குது பாருங்கள், அந்த உணர்வு நிலை அந்த நிலையில தான் இருக்கும். அதுதான் சரியான நிலை. அப்போது நீங்கள் விழிப்பில் இருக்கிறீங்க அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இந்த உணர்வின் மூலமாக தான் கண்டுபிடிக்க முடியும். உணர்வு இல்லாத போது நீங்கள் விழிப்பில் இருக்கீங்களா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியாது. தன் உணர்வற்ற ஒரு மனிதனிடம் போய் கேட்டு பாருங்கள், நீ விழிப்பில் இருக்கிறியா தூங்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு கேட்டு பாருங்கள், அவன் சண்டைக்கு வந்துடுவான். நான் முழிச்சிட்டு தான் இருக்கேன், அவனை பார்த்தா தெரியலையேன்னு கேட்பான். அவனுக்கு தெரியல. அந்த உணர்வு தன்மையால் அந்த விழிப்புனா என்ன, விழிப்புணர்வு இல்லாத தன்மைனா என்னன்னு அவனுக்கு புரியல. அதனால் அந்த மனிதரால் பதில் சொல்ல முடியாது. ஆனால் இந்த உணர்வுத்தன்மை மேலோங்கிய மனிதர்களுக்கு தெரியும். என்ன தெரியும்னா எது விழிப்பு எது விழிப்புணர்வு இல்லை அப்படிங்கிறது தெரியும். இப்போது எதை வைத்து நம்ம அதை கண்டுபிடிக்கிறதுனா உணர்வை வைத்து தான் கண்டுபிடிக்க முடியும். அப்போ நல்லா புரிஞ்சுக்கங்க, நீங்கள் விழிப்புலேயே தொடர்ந்து இருக்கவே முடியாது, விழிப்புணர்வு இல்லாமே தொடர்ந்து இருக்க முடியாது. ஏன்னா இது ரெண்டும் உங்களுக்கு இன்னொன்று சொல்லிகிட்டே இருக்குது. அதுதான் நீங்கள். விழிப்பும் நீங்கள் அல்ல, விழிப்புணர்வு அற்ற நிலையும் நீங்கள் அல்ல. இந்த இரண்டையும் உங்களுக்கு எது சொல்லுதோ, எது உங்களுக்கு அடையாளம் காட்டுதோ அதுதான் நீங்கள். அதை வச்சு தான் இதை கண்டுபிடிக்க முடியும். அவ்வளோதான் விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.